Hi friends, இன்னைக்கு paleo day ten. Daily paleo டயட்ல என்ன சாப்பிட்றேன்னு நான் எடுத்து எடுத்து வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன் ரெகுலரா. பேலியோ ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு thirty day meal plan போட்டுட்டு இருக்கேன். இதுக்காக தனியா பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு இன்ட்ரோ வீடியோவும் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாக்குறவங்க இன்ட்ரோ வீடியோ பார்த்துட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஃபுல்லா புரியும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னால நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்னைக்கு மார்னிங் நான் வந்து ஒரு கப் டீயோட ஸ்டார்ட் பண்றேன். எனக்கு ஒரு கப் டீ, என் ஹஸ்பண்ட்க்கு ஒரு கப் டீ வச்சிருக்கேன். நம்ம பேலியோ பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்க்கலாம். சிம்பிள் Pepper Egg, அவ்வளவுதாங்க, வேற ஒன்னும் இல்ல, பெருசா எதுவும் செய்யல. கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருந்தது, வெறும் எக் மட்டும். இதோட ரெசிபியை நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். சும்மா பெப்பர் தூவுறது கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இது செய்யணும். இது கூட ஒரு லெமன் போட்டு நான் ஜக்கு நிறைய லெமன் ஜூஸ் கலக்கி வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம பேலியோ லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். கீரை, முருங்கைக்கீரை முட்டை போட்டு இதுல வதக்கி வச்சிருக்கேன். இதுல வெண்டைக்காய பொரியல் பண்ணி வச்சிருக்கேன். இதுல புடலங்காயும் முட்டையும் போட்டு செய்து வச்சிருக்கேன். இது மூணு தான் இன்னைக்கு பேலியோ லஞ்ச். இது கூட கொஞ்சம் சிக்கன் சூப். இது வந்து ஆல்ரெடி செஞ்சது இருந்தது, சோ அதையே நான் சூடு பண்ணி வச்சிருக்கேன். கூடவே ஒரு கப் தயிர். இது வந்து எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் இது எல்லாமே. கூட குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. சோ இதுதான் நம்ம லஞ்ச் ஷெட்யூல். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒரு கப் சர்க்கரை சேர்க்காத டீ, எனக்கு ஒரு கப், என் ஹஸ்பண்ட்க்கு ஒரு கப். நம்ம நைட் டிஃபன் என்னன்னு பார்க்கலாம். பேலியோ டிஷ் பாத்தீங்கன்னா வறுத்த வெங்காய சிக்கன் லெக் பீஸ் மட்டும் தனியா போட்டு நான் செஞ்சு வச்சிருக்கேன். லெக் பீஸ் மட்டும் இங்க கிடைக்கும் எங்க ஊர்ல. சோ இது ரொம்பவே டேஸ்டியான டிஷ். இதுதான் எங்களுக்கு நைட் டிஃபன். பாத்தீங்கன்னா நானும் ஹஸ்பண்டும் ஆளுக்கு ஒரு மூணு லெக் பீஸ் அப்படி சாப்பிட்டா போதும், வயிறு நிறைஞ்சிரும். இதோட ரெசிபி இன்னும் இன்னைக்கு நான் அப்டேட் பண்ண எல்லா ரெசிபியுமே நம்ம ரெசிபி சேனல் Queen Jhansi ல இருக்கு. அதோட லிங்க் நான் கீழே கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வெயிட் என்னன்னு பார்க்கலாம்.
Ninety point nine. அடுத்ததா ஹிப் சைஸ் பாத்துக்கலாம். Thirty seven inches. So மறுபடியும் நம்ம பழைய அளவுக்கு வந்துட்டோம். இடையில ஒரு நாள் நான் பேலியோ விட்டுட்டு சீட்டிங் பண்ணதுனால வந்த பிரச்சனை இது. ஒரு நாள் சீட்டிங் பண்ணிட்டா கூட அடுத்த அஞ்சு நாளைக்கு வெயிட் வந்து இறங்காது, கொஞ்சம் கூடிரும். அதனால சீட்டிங் இல்லாம பண்ணியிருந்தா இந்நேரம் வெயிட்டும் குறைஞ்சிருக்கும், ஹிப் சைஸும் கூட குறைஞ்சிருக்கும். பேலியோ டே டென் ஓவர். இது thirty day meal plan தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். இனி நாளைக்கும் அப்டேட் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம YouTube channel ask Jhansi subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask ஜான்சியை கேளுங்கள். கமெண்டில் கேட்கப்படும் உங்கள் சந்தேகங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களில் விரிவான விளக்கங்கள் தரப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு மறக்காம ASK Jhansi சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.